ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான அப்டேட்டுங்க. கார்த்திகை தீபம் சீரியலின் கார்த்தி எடுக்கும் அதிரடி முடிவு. கார்த்திக்கும் ரேவதிக்கு நடக்கவே இல்லையா ரொமான்ஸ்? இன்னும் வரக்கூடிய வந்து கார்த்தி அறியாமலே வந்து ரேவதி கிட்ட வந்து ரொமான்ஸில் வந்து பொழிய போகிறாங்க. அது எப்படி நடக்குது? இன்னும் கார்த்திக் வந்து ரேவதி வலையில் விழுந்துட்டாங்களா? ரேவதி சொன்ன 30 நாளைக்குள்ள வந்து கார்த்தி மனசு மாறிட்டாங்களா? இல்லை சாந்தி முகூர்த்தம் வந்து கார்த்தி அறியாமலேயே வந்து நடந்துருச்சான்னு சொல்லி பார்க்கலாமா? அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த வீடு வந்து சாமுண்டீஸ்வரி கையை விட்டு போயிருச்சு. இன்னும் வரக்கூடிய எபிசோட்லாம் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சாமுண்டீஸ்வரி வந்து எல்லாமே நல்லது, அதாவது நான் வந்து ஊர் பிரசிடண்டாக இருக்கேன், அதுக்காக வந்து எல்லா மக்களுக்காக நல்லது செய்யறதுக்காக வந்து இந்த பச்சளை தண்ணியை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலாட்ட சொல்லிட்டு வந்து 3 பேத்துக்கு பச்சளை தண்ணியை கொடுத்துருவாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அதெல்லாம் போன வாரம் வந்து சூப்பராக நடந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இன்னும் வரக்கூடிய எபிசோடு வந்து கார்த்திக் வந்து எல்லாத்தையும் கண்டுபிடிக்க போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் வந்து கார்த்தியை பற்றின உண்மையும் தெரிய வரப்போகுதுன்னு சொல்லி சொல்லலாம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து பாட்டியை வந்து ஜெயிலேருந்து வெளியேற்றதில் எடுத்ததுலேருந்தே வந்து சாமுண்டீஸ்வரி கொஞ்சம் யோசிச்சுதான் அந்த பரமேஸ்வரி கிழவிக்கும் நம்ம மாப்பிள்ளைக்கும் வந்து ஏதாவது சம்மந்தம் இருக்குமா, நம்ம மாப்பிள்ளை யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்து யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த யோசிக்கிறதுக்கெல்லாம் யாரு காரணம்னு பார்த்தா சந்திரகலா தான் காரணமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சாமுண்டீஸ்வரி வந்து அந்த இடத்த அந்த ட்ரஸ்ட்டுக்காக எழுதி கொடுக்குறாங்க, கையெழுத்து போட்டுறாங்க. இன்னும் தான் வந்து வெடிக்கவே போகுது பூகம்பம்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா வந்து அந்த ட்ரஸ்ட்டும் பேரில் வந்து யார் கையெழுத்து வாங்கியிருப்பாங்கன்னா சிவனாண்டி, சிவனாண்டியோட சித்தப்பா வந்து காளிப்பா, 3 பேரும் திட்டம் போட்டு தான் அந்த பிளானை வந்து பண்ணியிருப்பாங்க. ஏன்னா வந்து இருக்க கூட கிடையாது சிவனாண்டி இவங்களுக்கு. அதனால வந்து இந்த வீட்டை எழுதி வாங்கியே ஆகணும்னு சொல்லி பிளான் போட்டு வந்து எழுதி வாங்கிடுவாங்க. எழுதி மட்டும் இல்லாமல் வந்து சாமுண்டீஸ்வரிக்கு வந்து சிவனாண்டி சொல்கிறாரு, இது இந்த வீடு என் பேரில் இருக்குது, எல்லாமே கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அப்படியே யோசிக்கிறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியாமல் வந்து எல்லாமே வந்து ஒவ்வொரு ஒருத்தவங்க மூஞ்ச வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்படின்னு பார்க்கும்போது என்ன நடக்குதுன்னு சொல்லி தெரியாமல் வந்து யோசிக்கும் போது வந்து கார்த்திக் சொல்கிறாரு, இது எப்படி வீடாகும் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இவங்க தான் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க, வீட்டோட ஓனர் அம்மா தான் வந்து கையெழுத்தே போட்டு கொடுத்துருக்காங்க, வேணுமா நீங்கள் பாருங்கள், தைரியமாக பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த பத்திரத்தை காமிக்கிறாங்க. பத்திரத்தை பார்க்கும்போது எல்லாமே ரியலாக இருக்குது, உண்மையாக இருக்குது. அப்போ சாமுண்டீஸ்வரி ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன இப்படி நடந்துருச்சு, நான் வந்து இப்படிலாம் வந்து எழுதி கொடுக்கவே கிடையாது, அந்த 2 சென்ட் இடத்த மட்டும்தானே வந்து அந்த ட்ரஸ்ட்டுக்கு எழுதி கொடுத்து இப்படிலாம் மாறும்னு சொல்ல நினைக்கவே இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து இவர் சொல்கிறாரு, கார்த்திக் வந்து எத்த நீங்கள் வந்து நல்லா தான் பார்த்தீங்களா, இல்லை வந்து வாசித்து பார்த்து தான் வந்து கையெழுத்து போட்டிங்களான்னு கேட்கும்போது, கண்டிப்பாக மாப்பிள்ள நான் வாசிக்காமல் வந்து எதுலேயும் கையெழுத்து போட மாட்டேன், வாசித்து தான் மாப்பிள்ள கையெழுத்து போட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போனா ஏதோ தப்பு நடந்திருக்குதுன்னு சொல்லி சொல்லும்போது தான் கார்த்திக் யோசிக்கிறாரு. யோசிக்கும் போது வந்து மேஜிக் பெண்ணை பற்றி அவங்களுக்கு தெரியுது. அதாவது ஒயிட் பேப்பரில் வந்து ஒரு மணி நேரத்தில் வந்து மேஜிக் பேப்பரில் இருக்க மேஜிக்லாம் வந்து அந்த எழுத்தெல்லாம் வந்து அழிஞ்சிரும், மீதி வந்து எப்பயும் போல் ஒயிட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் வந்து சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஆமாம், இப்படி தான் வந்து என்கிட்ட கையெழுத்து வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டெல்லாம் இழந்துட்டு நிற்கிறாங்க. ஆனால் கார்த்தி வந்து அந்த வீட்டை வந்து திருப்பி வந்து சாமுண்டீஸ்வரி பேருக்கே மாற்றிடுவார். அப்படிலாம் இருந்தாலுமே வந்து கார்த்திக் வந்து கூடிய சீக்கிரமே மாட்டிக்க போகிறாருன்னு சொல்லலாம். இந்த சந்திரகலாவோட ஆட்டம் ஆரம்பமாக போகுது. என்ன அப்டேட் வரப்போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.